தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கியது. பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கியது. பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கியது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கியது. அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அதிமுக கொறடா சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டது. அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அதிமுக கொறடா சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டது. அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அதிமுக கொறடா சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டது. பேரவையை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அதிமுக கொறடா சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டது. பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அதிமுக கொறடா சபை மனு அளிக்கப்பட்டுள்ளது. பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க சபாநாயகரிடம் அதிமுக கொறடா மனு அளிக்கப்பட்டது. அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க சபாநாயகரிடம் மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கியது. பேரவை தொடங்கியதும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க சபாநாயகரிடம் அதிமுக கொறடா மனு அளிக்கப்பட்டது. அவையை ஒத்திவைக்க தீர்மானம் எனக்கு கிடைத்துவிட்டது என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
அவையை ஒத்திவைக்க தீர்மானம் எனக்கு கிடைத்துவிட்டது என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இது பற்றிய விவரங்களை தெரிவிக்க நமது செய்தி ஆசிரியர் மாரியப்பன் இணைப்பில் உள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மாரியப்பன், சொல்லுங்க.
வணக்கம். அதாவது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று நான்காவது நாளாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதிமுக உறுப்பினர்கள் 4 நாட்களாகவும் இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனையை குறித்து விவாதிக்க வேண்டும், அதாவது சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்று பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த 4 நாட்களாக கருப்பு சட்டை அணிந்துதான் அவங்க வந்து சட்டப்பேரவைக்குள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து முதல் நாள்கள், அதாவது சட்டப்பேரவை அன்றே முதல் நாளே வந்து விவாதிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த நாட்கள் வந்து முதலமைச்சருக்கு வந்து பதிலுரை கொடுத்திருந்தார். அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானமாக அவங்க அந்த கூட்டத்துல கலந்துக்கிடல. ஆனால் வந்து முதலமைச்சர் எல்லா அறிவிப்புகளையும் வெளியிட்டார். அதாவது அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கான நிவாரணம், அவங்க குழந்தைகளின் குடும்பங்களுக்கு பொது வைப்பு நிதி, அது போக அதுக்கப்புறம் வந்து அவங்கள தொடர்ந்து அவங்களோட கல்வி உயர்கல்வி செலவு வரை எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் அதிமுக சார்பில் ஒரு ஒரு இது முழக்கம் என்னன்னா, இது கள்ளக்குறிச்சி தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும், கள்ளக்குறிச்சி அந்த அடிப்படையில தான் அவங்க இன்னைக்கு நான்காவது நாளாக இன்று காலை சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியதும் ஆளுநரிடம் வந்து சபாநாயகரிடம் வந்து ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த ஒத்திவைப்பு தீர்மானம் என்ன, அவையை வந்து நிறுத்தி வைத்து கள்ளக்குறிச்சி தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்ற ஒத்திவைப்பு தீர்மானத்தை தான் அவங்க கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நான்காவது நாளாக வந்து அவங்க அமளியில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுல முக்கிய காரணம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி தொடர்பாக நீங்கள் விசாரணை நடத்துவது சிபிசிஐடி விசாரணை சம்பந்தமா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இது அடுத்த கட்ட விசாரணைக்கு எடுத்துட்டு போகணும், சிபிஐ விசாரணை வேணும், இதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த கோரிக்கையை வந்து இது ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடியாக இருந்தாலும் இது கள்ளச்சாராயம் என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த இதுல வந்து சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரையிடும், உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு இன்னைக்கு அதிமுக கொறடா, அதாவது அதிமுக கொறடா வேலுமணி வந்து இன்னைக்கு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்காரு. அந்த ஒத்திவைப்பு தீர்மானத்துல என்ன சொல்றாருன்னா, அவையை வந்து நிறுத்த தொடங்குறதுக்கு முன்பாக முதலமைச்சர் எங்களுக்கு, அதாவது பிரதான எதிர்கட்சியான எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு இருக்காரு. ஆனால் சபாநாயகர் என்ன, உங்களோட ஒத்திவைப்பு தீர்மானம் எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு வந்திருக்கு, உங்களுக்கு அவையில விருப்பம் தொடர்ந்து பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, அவையில உட்கார்றதுக்கான விருப்பம் இல்லை, அதனால நாள்தோறும் இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க உட்காருங்கன்னு இந்த சூழ்நிலை தான் இப்ப போயிட்டு இருக்குங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன். என்னை பேசவிட்டு எனது பதிலில் திருப்தி இல்லை என்றால் அடுத்த முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள், சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அமர உத்தரவிட்டும் அதனை மறுத்த அதிமுகவினர் தொடர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவையை ஒத்திவைக்கும் மனுவை பேரவை தொடங்குவதற்கு ஒரு மணி நேரம் முன்பே கொடுத்திருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அவையை ஒத்திவைக்கும் மனுவை பேரணி தொடங்குவதற்கு ஒரு மணி நேரம் முன்பே கொடுத்திருக்க வேண்டும். ஆளும் கட்சி கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவையை ஒத்திவைக்க தீர்மானம் எனக்கு கிடைத்துவிட்டது என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சி கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவையை ஒத்திவைக்கும் மனுவை பேரவை தொடங்குவதற்கு ஒரு மணி நேரம் முன்பே கொடுத்திருக்க வேண்டும் என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவையை ஒத்திவைக்கும் சபாநாயகர் அமர உத்தரவிட்டும் அதிமுகவினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். என்னை பேசவிட்டு எனது பதிலில் திருப்தி இல்லை என்றால் அந்த முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். என்னை பேசவிட்டு எனது பதிலில் திருப்தி இல்லை என்றால் அடுத்த முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தொடர் அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினரை வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.